பணி ஆர்டர் கொடுத்து விட்டு கேங்மேன் பதவி போடுங்க. திரும்ப திரும்ப நான் கேங்மேன் பதிவு போடணும், எதுக்காக போடணும்? அது என்ன ரகசியம் இருக்கு? எது கஷ்டப்படுறவங்க போட விட்டு எதுக்கு நீங்க அவங்களே போடுறீங்க? இப்ப கூட நீங்க போடுறதா இருந்தா ஒப்பந்த தொழிலாளர்கள் பணியிட கொடுத்து விட்டு கேங்மேனை போடுங்க. அவங்களே எங்க சகோதரன் தான், அவங்களே எங்க அண்ணன் தம்பிங்க தான், நாங்க அவங்களை எதிர்க்கல. ஆனா காலங்காலமா எல்லாம் ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம் ரிட்டையர்ட் ஆகிற வயசுல வேலை கேட்கறாங்க. சாவறதுக்குள்ள ஒரு வாட்டியாச்சும் நானு இப்ப இது மின்சார வாரிய ஊழியர்னு கையெழுத்து போடணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து நீங்க பணி நிரந்தரம் வழங்கணும். மாண்புமிகு முதல் கலைஞர் வழியை பின்பற்றி ஒப்பந்த தொழிலாளர்கள் பணிநிரந்தரம் வழங்குற ஒரே சக்தி நம்ம முதல்வர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. அவர் கவனத்துக்கு கொண்டு போக தான் இந்த கவன இருப்பு ஆர்ப்பாட்டம். இதை இந்த பத்திரிகை வாயிலாக சொல்றோம். நீங்க வந்து பெரிய மனசு பண்ணி பத்திரிகையாளர்லாம் எங்களுடைய கஷ்டங்கள் குறைகள் எல்லாம் எடுத்துன்னு போய் முதல்வர் கவனத்துக்கு போற அளவுக்கு நீங்க இதை ஆஹ் தெரியப்படுத்தணும். அது உங்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
தொழிலாளர்கள் ஒப்பந்த தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் மற்றும் தமிழ்நாடு தேசிய காங்கிரஸ் மின்சார தொழிலாளர் சம்மேளனம் இணைந்து நடத்தும் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் தலைமை ஏற்று நடத்துகிற கொளத்தூர் ஜி சரவணன் அவர்களே, இந்த நிகழ்விலே என்னை கட்டாயப்படுத்தி நீங்கள் கண்டிப்பாக வர வேண்டும், உங்களுடைய வாழ்த்துரை தேவைப்படுகிறது, உங்களை நம்புகிறோம், நீங்கள் தொழிலாளர்களுக்கு ஒப்பந்த
தலைவர் கொளத்தூர் ஜி சரவணன் அவர்களே, முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய முனைவர் சேவியர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்திருக்கக்கூடிய அன்புக்குரிய தோழர் பாலசுப்ரமணியம் அவர்களே, செல்வராஜ் அவர்களே, மனோகரன் அவர்களே, இதில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முன்னணி களப்போராளி அன்பிற்குரிய தோழர் வி கோ ஆதவன் அவர்களே, மற்றும் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அமைப்பினுடைய பல்வேறு நிலையிலே இருக்கக்கூடிய.